அண்மை காலமா தொடர்ந்தும் நீங்க பாத்தீங்களா இருந்தா பெரிய பெரிய புள்ளிகள், அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்மார் எல்லோருமே கைதாக்கப்பட்டு கொண்டே வந்திருக்கிறாங்க. இந்த நிலைமை நீடிச்சு வரமாக இருந்தா வெளிநாட்டுல இருந்து இந்த கை விலங்கு இருக்கு தானே, அதையும் இறக்குமதி செய்ய வேண்டும் போல இருக்குது. அந்த அளவுக்கு கைது நடவடிக்கை நடைபெற்றுக் கொண்டே இருக்குது. இந்த வகையில முன்னாள் அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்ன அவர்களை லஞ்ச ஒழிப்பு திணைக்களம் கூப்பிட்டு இருக்காங்க விசாரணைக்காக வேண்டி. ஆனா இவர் அங்க போகல. ஏன் போகல அப்படின்னு கேட்டீங்களா இருந்தா அவருக்கு உடம்பு சரியில்லையாம். சாதாரணமான ஒரு மக்கள் ஒரு விசாரணைக்கு கூப்பிடும்போது எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா அவங்க அந்த இடத்துல போலீஸை அனுப்பி அதை விசாரிக்கிறதுக்காக நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா வாகனத்தை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அவரை ஏற்றி கொண்டு போய் சரி அங்க என்ன செய்வாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்துவாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்தா ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கக்கூடிய போலீஸ்மாரை வச்சு விசாரிப்பாங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இவருக்கு உடம்பு சரியில்லையாம் அப்படின்னு விட்டுட்டாங்க. அப்போ எப்ப இவர் ஆஜராவார் அப்படின்ற விஷயம் தெரியாம இருக்குது. என்ன காரணத்துக்காக இவரை வர சொன்னாங்க தெரியுமா? அதாவது நீங்க பாத்தீங்களா இருந்தா ஹம்பாந்தோட்டையில கிரிந்த என்ற பிரதேசத்துல கடல் தொழில் துறைமுகம் இருக்குதானே, அந்த துறைமுகத்துல மண் அகழ்வு நடந்திருக்குது. இந்த மண் அகழ்வு நடந்ததன் காரணமாக அரசாங்கத்துக்கு பல நஷ்டங்களை இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதாவது கொரிய நிறுவனம் ஒன்றுக்கும் இந்த மண் அகழ்வை கொடுத்திருக்காங்க. அப்ப கொரிய நிறுவனம் இந்த மண் அகழ்வை எடுத்து அவங்க வித்து அதை காசாக்குனாங்களா இருந்தா இலங்கைக்கு அந்த காசு வருமா? இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த காசு வருமா? வராது. ஆகவே அவர்கள் அமைச்சராக இருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த அமைச்சு பதவியை பயன்படுத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பளத்துக்கு மேலதிகமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய கொடுப்பனவுகளுக்கு மேலதிகமாக தான் தானுக்கு என்னென்ன துறைகள் இருக்குதோ அந்த துறைகள்ல என்னென்ன ஓட்டையெல்லாம் செய்யலுமோ, என்னென்ன ஊழல்கள்லாம் செய்யலுமோ அந்த மாதிரி ஊழல்கள்லாம் இவங்க செய்யறாங்க. அப்போ இவர் இப்படி செய்யற சந்தர்ப்பத்துல இந்த விஷயத்தை விசாரிக்கிறதுக்காக வேண்டி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னா கூப்பிட்டு இருக்காங்க. கூப்பிட்டதுக்கு பிறகு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி இவருடைய சட்டத்தரணி மூலமாக கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. இப்போ நான் நினைக்கிற மாதிரிக்கு இனிமேல் யாரையாவது விசாரிக்கணுமா இருந்தா கொஞ்சம் டாக்டர்ஸ்மாரையும் வைத்தியர்களையும் அதுக்கு வேலை செய்யக்கூடிய கொஞ்சம் நர்ஸ்மார்களையும் கூப்பிட்டு இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, குற்றவியல் திணைக்களம், போலீஸ் நிலையங்கள் இந்த மாதிரியான இடங்கள்ல சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் கட்டி வைக்கணும் போல இருக்குது. ஏன்னு சொன்னா அவங்க வரும்போது என்னது நோயாளிகளாக தானே வராங்க. ஏற்கனவே யார் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அந்த வாகனம் தொடர்பாக விசாரிக்கும் போது எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உள்ள நிறைய அரசியல்வாதிகளும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை. இது எதுக்காக தெரியுமா? இப்போ உங்களை விசாரிக்கிறதுக்காக வேண்டி கோர்ட்டுக்கு கொண்டு வந்த உடனே அவரை விசாரிப்பாங்க. விசாரிச்சதுக்கு பிறகு கன்ஃபார்ம் ஆயிரும். அப்படி ஏதோ ஒரு விளக்கம் நடக்குமே. அந்த டைமுக்கு இவருக்கு குற்றம் செய்திருக்காங்கன்ற ஒரு விஷயம் உறுதியானதுக்கு பின்னால இவரை கைது செய்து ஜெயிலுக்குள்ள போடுவாங்க. அதுக்கு பிறகு இத்தனையாம் தேதி வாங்கன்னு சொல்லி ஒரு காலம் ஒன்று கொடுக்கும் கோர்ட்ஸ். அது வரைக்கும் அவர் என்ன செய்யணும்? 1 2 3 4 கம்பி எண்ணணும். அந்த பயத்துல சுகமில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்ஸுக்கு போனா என்னென்ன விஷயங்கள்லாம் முன்வைக்கணும், இதை எப்படி எப்படி எல்லாம் நாங்க தடுக்கலாம் அப்படின்ற பிளானுக்காக தான் இந்த மாதிரி செய்தாரா அப்படின்ற கேள்வி எனக்குள்ள இருக்கு. உங்களுக்குள்ள அந்த மாதிரி கேள்விகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல சொல்லுங்க.